எல்லோருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. பத்தாம் வகுப்பு புதிய பாட புத்தகம் குடிமியல் பகுதியிலிருந்து நடுவண், அதாவது மத்திய அரசு, இந்த பாடத்தலைப்பில் முதல் ஐம்பது கேள்விகளுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இது அந்த பாடத்தினுடைய இரண்டாவது வீடியோ. ஐம்பத்தி ஓராவது கேள்வியிலேருந்து நூறாவது கேள்வி வரை உள்ளது. இப்போ மேக்சிமம் புது புக்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதற்கு முந்தைய வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். முதல் கேள்வி முதல் கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு குடியரசுத் தலைவர் தண்டனையை மன்னிக்க அனுமதிக்கிறது? சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டு. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, இந்திய இராணுவத்தின் தலைமை தளபதி என்ற அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கும் சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூன்றுல இரண்டு. அடுத்த கேள்வி ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய தூதர்களை நியமிக்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? விடை குடியரசுத் தலைவர். அடுத்து முக்கியமான கேள்வி, எல்லா உடன்படிக்கைகள் மற்றும் ஒப்பந்தங்கள் இந்திய அரசின் எந்த பெயரால் மேற்கொள்ளப்படுகின்றன? ஆன்சர் குடியரசுத் தலைவர். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. இப்போ டிஎன்பிஎஸ்சி இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தாறு மற்றும் சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபது எதை குறிக்கின்றனன்னு கேட்டிருக்காங்க. விடை நெருக்கடி நிலை அதிகாரங்கள். அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எத்தனை முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒன்பது முறை. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் பணித்துறப்பு கடிதத்தை யாரிடம் வழங்க வேண்டும்? பதில் துணை குடியரசுத் தலைவரிடம் வந்து குடியரசுத் தலைவர் வந்து அவருடைய பணித்துறப்பு கடிதத்தை வந்து வழங்க வேண்டும். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் எப்படி பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்? நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தீர்மானத்தால் வந்து குடியரசுத் தலைவரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் பதவி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் பதவி நீக்க தீர்மானம் நிறைவேறுவதற்கான குறைந்தபட்ச ஆதரவு என்ன?
ஒன்று பை நாலு பங்கு விடை. இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ நான்கில் ஒரு பங்கு அந்த மாதிரி கூட கேட்பாங்க. அறுபதாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடிந்த பிறகு எந்த விதமான நிலை தொடர உள்ளது? இதற்கு பதில் வந்து ஒருவர் பதவியேற்கும் வரை அவர் வந்து குடியரசுத் தலைவர் பதவியில் தொடரலாம். அறுபத்தி ஓராவது கேள்வி பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு நெருக்கடி நிலையை அதி அறிவிக்கும் அதிகாரத்தை குறிப்பிடுகிறது? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்களை வரவேற்கும் பொருட்டு சரி வரவேற்கும் பொறுப்பு யாருக்கு உள்ளது? வெளிநாட்டு தூதர்களை வரவேற்கும் பொறுப்பு வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் உள்ளது. அடுத்த கேள்வி, எந்த சட்டப்பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடியை அறிவிக்கிறார்? சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. அறுபத்தி நான்காவது கேள்வி, குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான முக்கிய காரணம்? முன்னாடி பார்த்துருந்தோம், அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு இருந்ததுன்னா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் தீர்மானத்தால் வந்து குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, இந்தியாவுக்கான அனைத்து ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் யாரின் பெயரால் மேற்கொள்ளப்பட்டன? ஏற்கனவே பார்த்தாச்சு, குடியரசுத் தலைவர் தான் இது. அறுபத்தி ஆறாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் எந்த வகை வழக்குகளில் முதன்மையாக உள்ளது? பதில், இராணுவ நீதிமன்றங்களில் தண்டனை தொடர்பான வழக்குகளில் வந்து குடியரசுத் தலைவர் வந்து மன்னிப்பு வழங்கலாம், அந்த அதிகாரத்தை அவர் கொண்டிருக்கிறார். அறுபத்தி ஏழாவது கேள்வி, நெருக்கடி நிலையை அறிவிக்கும் குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள் எந்த பகுதியில் குறிப்பாக உள்ளன? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு, முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூற்றி அறுபது, முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு இதெல்லாம் சட்டப்பிரிவுல முக்கியமான சட்டப்பிரிவுகள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி ஏற்கனவே பார்த்த கேள்வி தான். கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் அதிகபட்சமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி எத்தனை முறை நடைபெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பது முறை. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் எந்த விதமான உடன்படிக்கைகளை மேற்கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறார்? மக்கள் தொகை ஒப்பந்தங்களா, உடல் உள்நாட்டு திட்டங்கள் திட்ட ஒப்பந்தங்களான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வெளிநாட்டு உடன்படிக்கைகள் மற்றும் ஒப்பந்தங்கள், மாநில சொத்துக்கள் தொடர்பான ஒப்பந்தங்கள். இதற்கு சரி சரியான பதில் வந்து குடியரசுத் தலைவர் எந்த விதமான உடன்படிக்கைகளை மேற்கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறார்? சரியான பதில் வெளிநாட்டு உடன்படிக்கைகள் மற்றும் ஒப்பந்தங்கள். அடுத்து எழுபதாவது கேள்வி, குடியரசுத் தலைவரின் பதவி நீக்க தீர்மானம் நாடாளுமன்றத்தில் எந்த அடிப்படையில் நிறைவேற்றப்படுகிறது? நான்கில் ஒரு பங்கு, ஒன் பை ஃபோர் அந்த மாதிரி கேட்கலாம், இப்படின்னு கேட்பாங்க. எழுபத்தி ஓராவது கேள்வி, குடியரசுத் தலைவரின் நெருக்கடி நிலையை அதி அறி அறிவிக்கும் அதிகாரம் எங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து நிதி நெருக்கடி அறிவிக்கும் அதிகாரம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் உள்ளது? சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, குடியரசுத் தலைவரின் அலுவலுக்கு எவ்வகையான மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் உள்ளது? அவர் வந்து தண்டனையை ஒத்தி வைக்கலாம், குறைக்கலாம் அல்லது மன்னிப்பு வழங்கலாம், அதற்கு அதிகாரம் உள்ளது அவருக்கு. அடுத்த கேள்வி, இராணுவ வழக்கல் தொடர்பான அதிகாரம் எந்த சட்டப்பிரிவின் கீழ் இருக்கிறது? சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணுல இரண்டு. அப்புறம் இன்னொரு கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படும் தீர்மானம் நிறைவேறுவதற்கு நாடாளுமன்றத்தில் எந்த அளவிலான ஆதரவு தேவை? One by four. Questions வந்து மூணு டைப்பாக கேட்டிருக்கு. அடுத்து எழுபத்தி ஆறு முக்கியமான கேள்வி, அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவியை வழங்குகிறது? சட்டப்பிரிவு அறுபத்தி மூன்று. எழுபத்தி ஏழு கேள்வி எண், துணை குடியரசுத் தலைவர் பதவி அமெரிக்காவின் எந்த பதவியை ஒத்ததாக இருக்கிறது? ஸோ அமெரிக்காவின் துணை குடியரசுத் தலைவர் பதவியை வந்து நம்ம இந்திய துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து ஒத்ததாக உள்ளது. இது எப்படி கேட்பாங்கன்னா, இந்திய துணை குடியரசுத் தலைவர் வேற மற்ற எந்த நாட்டின் துணை குடியரசுத் தலைவரின் பதவியை ஒப்பிட்டதாக உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா அமெரிக்கா அப்படின்னு டைப் பண்ணுவாங்க. எழுபத்தி எட்டாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவராக தேர்வாக என்ன வயது தகுதி இருக்க வேண்டும்? விடை வயது முப்பத்தஞ்சு. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை ஐந்து ஆண்டுகள். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, எண்பதாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான முறை என்ன? துணை குடியரசுத் தலைவர் வந்து மறைமுக தேர்தலின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் இந்தியாவில். எண்பத்தி ஓராவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவரை அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவு வழங்குகிறது? சட்டப்பிரிவு அறுபத்தி மூன்று. எண்பத்தி இரண்டாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவர் பதவியின் அலுவலக முன்னுரிமை என்பது எதனை அடிப்படையாக கொண்டது? ஸோ குடியரசுத் தலைவருக்கு பிறகு துணை குடியரசுத் தலைவரின் பதவி அலுவலக முன்னுரிமை கொண்டது. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவராக தேர்வு பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது என்னன்னு கேட்டிருக்காங்க. வயது முப்பத்தி ஐந்து. எண்பத்தி நான்காவது கேள்வி, எந்த விதமான ஆட்சி அமைப்புகளில் ஊதியம் பெறும் பதவியில் இருப்பவர்கள் துணை குடியரசுத் தலைவராக இருப்பதற்கு தகுதி பெற முடியாது? பதில் மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும். அது நகராட்சி அமைப்புகள், மத்திய அல்லது மாநில அரசுகள், உள்ளாட்சி அமைப்புகள் எல்லாம் சேர்த்து. எண்பத்தி ஐந்து, துணை குடியரசுத் தலைவரின் பதவி எந்த காரணங்களால் முடிவுக்கு வரலாம்? ஒரு பணித்துறப்பு, அவராக பணித்துறப்பு பண்ணலாம், இல்லைன்னா ஒரு இறப்பின் மூலமாக அல்லது பதவி நீக்கத்தின் மூலமாக துணை குடியரசுத் தலைவரின் பதவி முடிவுக்கு வரலாம். மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும் பதில். எண்பத்தி ஆறு, துணை குடியரசுத் தலைவரின் பதவி உருவாக்கப்பட்ட முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பதில் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெறுவதற்காக துணை குடியரசுத் தலைவரின் பதவி வந்து உருவாக்கப்பட்டது. இதுதான் முக்கிய நோக்கம். கொஸ்டின் புது டைப் ஆஃப் கொஸ்டின்ஸாக இருக்குது, பாருங்கள். துணை குடியரசுத் தலைவர் நம்ம படிச்சுட்டு போயிடுவோம், முப்பத்தைந்து வயது இருக்கணும் எல்லாம் படிச்சிருவோம். ஆனால் அவருக்கு உருவாக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். எண்பத்தி ஏழாவது கேள்வி, மாநிலங்களவை உறுப்பினருக்கான தகுதி என்ன? குறைந்தபட்சமாக முப்பத்தைந்து வயது வந்து இருக்கணும். இதுதான் மாநிலங்களவை உறுப்பினருக்காக தகுதி. எண்பத்தி எட்டாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவர் பதவி உருவாக்கப்பட்ட முக்கிய காரணம், அதாவது நோக்கம், முக்கிய காரணம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்கன்றதான் முக்கியம். விடை, இந்திய அரசாங்க செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதற்காக துணை குடியரசுத் தலைவர் பதவி உருவாக்கப்பட்டதற்கான முக்கிய காரணமாகும். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் அறுபத்தி ஆறு ஒன்று அறுபத்தாறுல ஒன்று சட்டப்பிரிவு எதை குறிக்கிறது? பதில் துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் நடைமுறை. நமக்கு ஏற்கனவே தெரியும், துணை குடியரசுத் தலைவர் வந்து மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதற்கு பதவிக்கான வயது வந்து முப்பத்தி ஐந்து இருக்க வேண்டும். அடுத்த கேள்வி பாருங்க, அதே தான் அறுபத்தி ஆறு ஒன்று சட்டப்பிரிவின் கீழ் துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் எப்படி நடத்தப்படுகிறது? ஸோ மறைமுக தேர்தல். அடுத்து இந்த மாதிரி கேட்கலாம், மறைமுக தேர்தலின் கீழ் இந்தியாவில் துணை குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அறுபத்தி ஆறில் ஒன்று இந்த சட்டப்பிரிவில் வந்து இதை குறிப்பிடப்பட்டுள்ளது. கொஸ்டின்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்கலாம், ஒரே கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அந்த அறுபத்தாறில் ஒன்று அந்த சட்டப்பிரிவு எந்தெந்த இதை வச்சு கொஸ்டின் மேக் பண்ணி என்ன ஆன்சர் கொடுக்குறாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, புதிய துணை குடியரசுத் தலைவர் தலைவரின் பதவி சரி தலைவரின் தேர்வு வரை அவர் பணிகளை யார் மேற்கொள்கிறார்?
இப்போ குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பணி ராஜினாமா எதுவும் பண்ணார்னா அடுத்த போஸ்டிங், அந்த போஸ்டிங்க்கு ஒரு குடியரசுத் தலைவர் வர வரையும் அவருடைய பணிகளை வந்து தொடரலாம். இப்போ இந்த இதில் பாருங்கள், புதிய துணை குடியரசுத் தலைவரின் பதவி தேர்வு வரை அவர் பணிகளை யார் மேற்கொள்கிறார்? பதில் வந்து மாநிலங்களவை துணைத் தலைவர். ஸோ இவர் வந்து ஒரு பணி நீக்கமோ பணியிலேருந்து விடுப்பு காரணமாக சென்றால், விடுப்புனா நிரந்தரமாக நீக்கப்பட்டார்னா மாநிலங்களவை துணை துணைத் தலைவர் வந்து அவருடைய பணிகளை வந்து மேற்கொள்வார். அடுத்த கேள்வி தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்ய முறையான நடைமுறை என்ன? மக்களவையில் ஒப்புதல் ஒப்புதலுடன் மாநிலங்களவையில் பெரும்பான்மையுடன் தீர்மானம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையில் பெரும்பான்மையுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யலாம். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவருக்கு பதவி நீக்கம் குறித்த அறிவிப்பை எத்தனை நாட்களுக்கு முன்னர் வழங்க வேண்டும்? முக்கியமான கேள்வி, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பதினான்கு நாட்கள். அதே மாதிரி இந்த சட்டசபையில் நாடாளுமன்றத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறது அப்படின்றத பற்றி டிஎன்பிஎஸ்சி அடிக்கடி கேட்பாங்க. உதாரணத்துக்கு மசோதா ஒரு நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் இரு அவைகள் இருக்கும், மக்களவை மாநிலங்களவை. நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தும் போது குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்றிருக்க வேண்டும். முன்னாடி நமக்கு தெரியும். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து தொண்ணூற்றி நாலாவது கேள்வி, மாநிலங்களவையில் மாநிலங்களவையில் சமவெளி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கு உள்ள நிலையில் வாக்கெடுப்பில் யார் முடிவு வாக்கு அளிக்கிறார்? சட்டம். மாநிலங்களவையில் சட்ட சமவெளியில் உள்ள நிலையில் வாக்கெடுப்பில் யார் முடிவு, அதாவது ஒரே மாநிலங்களை வந்து சமமான வாக்குகள் இருக்கும்போது முடிவு வாக்கெடுப்பு முடிவு வந்து யாருக்கு அளிக்கிறார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. மாநிலங்களவை அவை தலைவர், துணை குடியரசுத் தலைவர்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டான கொஸ்டின்ஸு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குன்னு நான் என்னென்னு பார்க்குறேன். தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் கடமைகளை ஆற்ற இயலாத போது அவரை கவனிக்க அதிகபட்சமாக எத்தனை மாதங்கள் துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பேற்கலாம்? சரியான விடை ஆறு மாதங்கள். தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, முதல் துணை குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராதாகிருஷ்ணன். குடியரசுத் தலைவர் முதல் குடியரசுத் தலைவர் யாரு? முதல் துணை குடியரசுத் தலைவர் யாரு? முதல் பிரதமர் யாரு?
எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார், எந்த ஆண்டு இவங்க எந்த ஆண்டுகள் வந்து பதவி ஏற்றாங்க, எந்த ஆண்டு பதவியிலிருந்து விடுபட்டாங்க, எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கரண்ட்டில் யார் இருக்கா, எல்லா போஸ்டிங்லேயும் இப்போ கரண்ட்டில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்து வச்சுக்கணும். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்க மக்களவையும் மாநிலங்களவையும் எதை பின்பற்ற வேண்டும்? ஸோ துணை குடியரசுத் தலைவர் வந்து நம்ம முன்னாடியே தெரியும், பதினான்கு நாட்களுக்கு முன்னர் அறிவிப்பு வழங்க வேண்டும், வாக்கெடுப்பு நடத்தணும், ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். இது விடை வந்து மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்தும். பதினான்கு நாட்களுக்கு முன்னராக வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து அறிவிப்பு வழங்கணும், வா அதில் வாக்கெடுப்பு நடத்தணும், ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, சட்ட மசோதாக்களில் வாக்குகள் சமமாக இருந்தால் யார் முடிவு வாக்களிக்கிறார்? ஆ இப்போ பாருங்க, இந்த கொஸ்டின்ஸ் வந்து எந்த கொஸ்டின்ஸ், தொண்ணூற்றி நான்காவது கொஸ்டினும் தொண்ணூற்றி நான்காவது கொஸ்டினும் இப்போ நான் சொல்கிற கொஸ்டினும் சேம். ம் தொண்ணூற்றி நான்காவது கொஸ்டினை வந்து இது பண்ணிடுங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டினை பாருங்கள், சரியான கொஸ்டின் தான், அது டைப்பிங் மிஸ்டேக்காக இருந்திருக்கு. சட்ட இதில் இதிலே கொஞ்சம் இதாக இருக்குது. சட்ட சம் மசோதாக்களில் வாக்குகள் சமமாக இருந்தால் யார் முடிவு வாக்களிக்கிறார்? மாநிலங்களவை தலைவர், அதாவது துணை குடியரசுத் தலைவர். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, மாநிலங்களவையின் தலைவர் யார்? ஸோ மாநிலங்களவையின் தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் தான். இந்த இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். என்ன கொஸ்டின்ஸு? ஆ மாநில புதிய துணை குடியரசுத் தலைவரின் தொண்ணூற்றி ஓராவது கேள்வி பாருங்க. புதிய துணை குடியரசுத் தலைவரின் தேர்வு வரை அவர் பணிகளை யார் மேற்கொள்கிறார்? மாநிலங்களவை துணைத் தலைவர். அது வந்து மாநிலங்களவை துணைத் தலைவர், இது வந்து மாநிலங்களவை தலைவர். ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்கள் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.